சங்க சக்கரம்ங்கிறது பகவானுடைய அடையாளம். அதே போல அதை தோள்ல ஒற்றி கொள்வதுங்கிறது அடியவர்களுடைய, வைஷ்ணவர்களுடைய, விஷ்ணு பக்தர்களுடைய அடையாளம். 487 487. கபஸ்தி நேமிகி. கபஸ்தி நேமிகி. கபஸ்தி நேமிகி திகழ் திருச்சக்கரத்தன் அப்படின்னு அர்த்தம். கையில சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டிருப்பவன் அப்படின்னு அர்த்தம். கபஸ்தி நேமி. கபஸ்தி அப்படின்னா சக்கரம். கபஸ்தி நேமிகி சக்கரத்தினுடைய கூர்மையான முனை இருக்கு இல்லையா, அதை பிடித்து கொண்டிருப்பவன், ஏந்தி கொண்டிருப்பவன் அப்படின்னு அர்த்தம். பாஸ்வரஹ சஹஸ்ரார சக்கரஹ கபஸ்திஹி தீப்யதே ஜோதிர்மயம் நேமி லட்சிதம் சக்கரம் எஸ்ய இதி கபஸ்தி நேமிகி. கிரணங்களால பிரகாசிக்கும் 1000 முனைகளோடு கூடிய சக்கரம், அந்த சக்கரத்தை கையில பிடித்திருப்பவர். சக்கராயுதம்ங்கிறது கோட்டி சூரிய சமப்பிரபம். விஷ்ணுஸஹஸ்ரநாமம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவீர்கள் அடுத்து? பஞ்சாயுத ஸ்தோத்திரம். பஞ்சாயுத ஸ்தோத்திரம். அதுல சக்கராயுதத்தை பத்தி என்ன வர்றது? ஸ்புரத் சஹஸ்ரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம். பாஸ்கரன் அப்படின்னா சூரியன். பாஸ்கர கோட்டி துல்லியம், கோட்டி சூரியர்கள் ஒரு சேர உதித்தா எப்படி இருக்கும், அதுதான் சக்கராயுதமா. நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஒரு சூரியனையே நம்மால பார்க்க முடியல. ரெண்டு அர்த்தம். ஒரு சூரியனையே உதயமாகும் போது பார்க்க முடியல. இப்ப புரிஞ்சுதா? அப்படின்னா 1000 கோடி சூரியர்கள் ஒரு சேர உதித்தா எப்படி இருக்கும், அதுதான் பகவானுடைய கையில இருக்கக்கூடிய சக்கராயுதம். கிரணங்களால பிரகாசிக்கும் 1000 முனைகளோடு கூடியிருக்கக்கூடிய சக்கராயுதம். நிமிர் சுடர் ஆழி நெடுமால். சக்கராயுதம் இருக்கிறபடினால பகவான் எங்கேயும் அஞ்சுவதே கிடையாது, அப்படியே உள்ள போறான். ஆயிரம் ஆயிரம் எதிரிகள் சூழ இருந்தாலும் சக்கராயுதம் இருக்கிறபடினால அப்படியே தானும் உள்ளே நுழைகிறான். நிமிர் சுடர் ஆழி நெடுமால். சிசுபால வதம் ஏற்கனவே சொல்லிட்டேன். சக்கராயுதத்தினால சிசுபாலனுடைய தலையை அறிந்தார்.
சிசுபாலன் வதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பவுண்டரக வாசுதேவ வதம். பவுண்டரக வாசுதேவன் ஒருத்தர் தான். அவருக்கு பேரு வாசுதேவன். கிருஷ்ணர் பேரும் வாசுதேவன், அவர் பேரும் வாசுதேவன். தான் தான் கிருஷ்ணர்னு தன்னை நினைச்சுட்டார். கண்ணனுக்கு இருக்கக்கூடிய எல்லாம் தனக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்டார். கண்ணன் பாஞ்சஜன்யத்தை பிடித்து வைத்திருக்கிறானே, கையில பிடிச்சுருக்கானே, அதை போல ஒரு சங்கத்தை பண்ணி அவர் கையில பிடிச்சுட்டார். கண்ணன் கதையை தரித்து கொண்டிருக்கிறானே, அதை போல ஒரு கதைய அவர் பிடிச்சு வச்சுட்டார். கண்ணன் உடுத்துக்கிற மாதிரியே மஞ்சள் பட்டாடைய அவரும் உடுத்தி கொண்டார். கண்ணன் அஷ்ட பத்னிகளோடு இருக்கிற மாதிரி அவரும் ஒரு 8 பேரை கல்யாணம் பண்ணிட்டார். கிருஷ்ணர் இடத்துல இருக்கக்கூடிய எல்லாம் இப்போ வாசுதேவன், பவுண்டரக வாசுதேவனுக்கு வந்துடுது. ஆனா சக்கராயுதம் மட்டும் இல்லை. சக்கராயுதம் மட்டும் அவனுக்கு இல்லை, கிடைக்கல. அதனால அவன் சொல்லி விடுறான், நேர வாசுதேவ கிருஷ்ணர் இடத்துல போய் சக்கராயுதத்தை பவுண்டரக வாசுதேவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லுன்னு தூதனை அனுப்புறான். தூதன் நேர கண்ணன் இடத்துல வந்து சக்கராயுதத்தை நீ கொடுக்கணுமா, நீ வாசுதேவன் இல்லை, அவர் தான் வாசுதேவர், இந்த ஜெகத்தை ரட்சிப்பதற்காக பிறந்தது நீ இல்லை, அவன்தான், அவர்தான், அதனால சக்கராயுதத்தை கொடுக்கணும் சொல்லிவிட்டாருன்னு சொன்னார். அப்படியா, சக்கராயுதத்தை தரணுமா, அவரையே வந்து வாங்கிக்க சொல்லும் சொல்லி விட்டுட்டார். உடனே பவுண்டரக வாசுதேவன் நேர கிருஷ்ணருக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். இப்போ உமக்கு என்ன வேணும்? சக்கராயுதத்தை நீ பிடிச்சுட்டு இருக்க கூடாது, என்கிட்ட தந்துடணும். சரி, என்ன பண்ணணும்? சக்கராயுதத்தை என்கிட்ட கொடு, என்ன நோக்கி ஏவு அப்படின்னு சொன்னான். ஓ, சக்கராயுதத்தை உன்னை நோக்கி ஏவணும், அவ்வளவுதானே, இதோ செய்கிறேன்னு சக்கராயுதத்தை அனுப்பினான். சக்கராயுதம் பகவான் கையில இருந்து யாரை நோக்கி ஏவுகிறாரோ அவருடைய தலையை அறுத்து விடும். அதனால நேரா பவுண்டரக வாசுதேவனுடைய தலையை அறுத்தது, திரும்ப பகவான் கையில வந்து சேர்ந்தது. கண்ணன் ஒன்னும் அவனை கொல்லணும்னு நினைக்கல, அவனே தன்னை அழித்து கொண்டான். அதனால பவுண்டரக வாசுதேவன் வதம். காசிராஜன் ஒருத்தர் தான், என்னுடைய நண்பனான சிசுபாலனை கண்ணன் கொன்று விட்டானே அப்படின்னு அவன் கிருத்தியை அப்படின்னு ஒரு ராட்சசியை ஏவி விட்டான். நீ போய் கண்ணன் துவாரகையில இருக்கார், கண்ணனை கொன்னுடு. கண்ணனை கொன்னதோடு மட்டும் இல்லாம துவாரகையையும் இடிச்சு போட்டு துவாரகையையும் அழிச்சிட்டு வந்துடுன்னு அனுப்புறான். கண்ணனும் அப்போ சத்யபாமா பிராட்டியோட சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கிறார், செஸ் விளையாடின்னு.
பகடைக்காய் விளையாடி கொண்டிருக்கிறார். இப்ப அந்த சமயத்துல அந்த கிருத்தியங்கிற அந்த அந்த ராட்சசி கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வரா. கண்ணன் விளையாடி கொண்டிருந்தார். சக்கராயுதம் பார்த்தது, கிருஷ்ணா நீ விளையாடு, நான் போய் அழிச்சிட்டு வந்துடுறேன்னு சொன்னது. சரின்னு கண்ணன் அனுப்பினான். நேர சக்கராயுதம் போனது, அந்த கிருத்தியினுடைய தலையை அறுத்தது. கிருத்தியை மாண்டு போனான். அத்தோட நிக்காம காசிராஜன் தானே ஏவி விட்டான். ஏவி விட்டவனையும் அழிச்சிடணும்னு சக்கராயுதம் நேர துவாரகையிலிருந்து புறப்பட்டு காசி பட்டணத்துக்கு வந்தது. காசி ராஜன் அவனுடைய தலையையும் அறுத்து விட்டது. அப்படியே அவனுடைய தலையை அறுத்ததோடு மட்டுமல்லாம அவன் என்ன சொல்லி அனுப்பினான்? கண்ணனை கொன்னுட்டு துவாரகையை அழிச்சிடுன்னு சொன்னான் இல்லையா? ஓ, நீ எங்க ஊரை அழிக்கிறியா, நான் உன் ஊரை அழிச்சிடுறேன் அப்படின்னு காசி பட்டணத்தை எரித்து விட்டது சக்கராயுதம். அதனால காசி பட்டணம்ங்கிறது சுடுகாடு. அதனால இன்னைக்கும் காசி பட்டணத்துல போய் இருந்தோம்னா என்னவோ எதையோ இழந்த மாதிரி நமக்கு தோன்றும். காசி பட்டணத்துல எத்தனை புதுசு புதுசா கட்டணங்களை கட்டினாலும் ஒரு பொலிவே இல்லாம இருக்கும். இன்னைக்கும் போய் பார்த்தான்னா அப்படியே தெரியும். காசி போனோம்னா அப்படியே பிணங்களை எல்லாம் தூக்கிண்டே போவோம். பாதிதான் எரியும், அப்படியே இழுத்து விட்டுருவா, அப்படியே கங்கையில போயிடும். நாம கங்கையில நீராடிட்டு இருக்கோம்னா அப்படி நீராடி கைத்தை பிடிச்சுட்டு நீராடணும்னு கைத்தை பிடிச்சுட்டு இருப்போம், முங்கிட்டு எழுந்திருப்போம். எழுந்து பார்த்தா ஏதோ ஒரு பிணத்தினுடைய கால் வெந்தது பாதி, வேகாதது பாதியா வந்து நிற்கும். இப்ப தொட்டபடினால் நமக்கு தீட்டான்னா கிடையாது. காசி பட்டணத்துல எந்த பிணத்தின் மேல இடிச்சாலும் தீட்டு கிடையாது. காசி பட்டணம்ங்கிறது சுடுகாடு. ஏன்னா சக்கராயுதம்ங்கிறது காசி பட்டணத்தை எரித்து விட்டது. சுடுகாட்டுல இருந்தோம்னா நாம என்ன நினைச்சுட்டு இருப்போம்? ஓ, நமக்கு சேர்ந்தவர், நம்மை சேர்ந்தவர், நமக்கு தெரிந்தவர், நம்மோடு பழகியவர், நம்மோடு வாழ்ந்தவர் இறந்து போயிட்டாரே, அப்போ அவரை இழந்து விட்டோமே, எதையோ இழந்து போனோங்கிற ஒரு எண்ணத்தோட தானே சுடுகாட்டுல இருப்போம். காசிக்கு போனோம்னாலும் அதே எண்ணம் ஏற்படும். அதனால சக்கரத்தாழ்வார் தானும் எரித்து விட்டார். அந்த காசி பட்டணத்துலதான் ருத்ரமூர்த்தி அவர் பகவானை குறித்து தவம் புரிந்து கொண்டிருந்தார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ருத்ரமூர்த்தி அவர் பகவானை குறித்து தவம் புரிந்து கொண்டிருந்தார். எங்க இருந்து? காசி பட்டணத்திலிருந்து. அதனால காசிங்கிறது ருத்ரபூமி. இப்ப காசி பட்டணத்தை சக்கரத்தாழ்வார் எரிக்கும் போது ருத்ரமூர்த்தி பார்த்து, ஓ, நான் இந்த இடத்துல தபஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த இடத்தை எரிக்கிறீரே அப்படின்னு கேட்க சக்கரத்தாழ்வார் பார்த்து, நீர் இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போயிடும்னு சொல்லிட்டார்.
அதனால ருத்ரமூர்த்தி பார்த்து அவர் காசி பட்டணத்தை விட்டுவிட்டு அவர் அங்கிருந்து வேறிடத்திற்கு வந்து விட்டார். எந்த இடம்? புவனேஸ்வர். புவனேஸ்வர் பூரி ஜெகநாத பெருமாள் எழுந்தருளி இருக்கிறாரே, அதுக்கு பக்கத்துல புவனேஸ்வரம், ஒரிசா சொல்றோம் இல்லையா, ஒடிசா, அதனுடைய கேபிட்டல் சிட்டி புவனேஸ்வர். அந்த புவனேஸ்வருக்கு அவர் சென்று விட்டார். போகும்போது பிரார்த்திக்கிறார் சக்கரத்தாழ்வாரை பார்த்து, நீர் இந்த பட்டணத்தை எரிக்கிறபடியினால நான் இந்த பட்டணத்தை விட்டு விட்டு நான் புவனேஸ்வரத்துக்கு சென்று விடுகிறேன். ஆனா எனக்காக நீர் ஒரு வரம் தர வேணும். உம்மிடத்துல ஒரு பிரார்த்தனை என்ன? அந்த புவனேஸ்வரத்துக்கு இனி எந்த ஆபத்தும் வாராம நீரே காக்க வேணும்னு வேண்டினாராம். அப்படியே ஆகட்டும்னு சக்கரத்தாழ்வார் அனுகிரகம் செய்தார். அதனால ருத்ரமூர்த்தி அவர் காசி பட்டணத்தை விட்டுவிட்டு புவனேஸ்வரத்துக்கு சென்று விட்டார். அதனால இன்றும் புவனேஸ்வரத்தை சக்கரத்தாழ்வாரே காக்கிறாராம். அதனால இன்றும் புவனேஸ்வரத்தை சக்கரத்தாழ்வாரே காக்கிறார். புவனேஸ்வரத்தை பார்த்தாலே அப்படியே ஒரு சக்கரமா இருக்கும், வட்ட வடிவத்துல தான் அந்த சிட்டியே இருக்கும். அதனால இது எல்லாம் கபஸ்தி நேமி, திகழ் திரு சக்கரத்தை, கையில சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டிருப்பவன். எல்லா இடத்தையும் பெருமாள் வலது பக்கம் சக்கராயுதம், இடது பக்கம் பாஞ்சஜன்யம். ஆனா ஒரே ஒரு திவிதேசத்துல மட்டும் மாத்தி இருப்பார். எந்த திவிதேசம்? திருக்கோவலூர் உலகளந்த பெருமாள், திருவிக்கிரம நாராயண பெருமாள். சேவிச்சிருக்கீங்களா? சேவிக்கலைன்னா போய் சேவிச்சுட்டு வாங்க. திருக்கோவலூர் விழுப்புரத்துல இருந்து ஒரு மணி நேரம் போனோம்னா திருக்கோவலூர் அப்படிங்கிற திவ்யக்ஷேத்திரம். வெகு அற்புதமாக பகவான் திருவிக்கிரம பெருமாளாக காட்சி தருகிறான். ஒரு கால் மேல் நோக்கி இருக்கும், ஒரு கால் கீழ் நோக்கி இருக்கும். சங்க சக்கரங்களை மாற்றி தரித்து கொண்டிருக்கிறான். வலது பக்கம் சக்கராயுதம் அது இருக்காது, இடது பக்கம் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பாஞ்சஜன்யம் அது வலது பக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா திருவிக்கிரம அவதாரம் பண்ணும்போது பகவானுடைய வலது திருவடிங்கிறது கீழ் லோகத்துக்கு சென்றது, இடது திருவடிங்கிறது மேல் லோகத்துக்கு சென்றது. இப்ப அதே திருவிக்கிரம பெருமாள் தான் திருக்கோவலூர்ல காட்சி தருகிறார். அப்போ வலது திருவடி கீழே இருக்கணும், இடது திருவடி மேல இருக்கணும் இல்லையா? அங்க அப்படியே மாத்தி இருக்கும். வலது திருவடி மேல இருக்கும், இடது திருவடி கீழே இருக்கும். சங்க சக்கரம் மாறி இருக்கு, திருவடி மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா திருவிக்கிரம அவதாரம் பண்ணின பெருமாள் கண்ணாடியில பார்த்தா எப்படி இருப்பாரோ அப்படிதான் திருக்கோவலூர்ல காட்சி தருகிறாராம். புரியுது இல்லையா? கண்ணாடியில பார்த்தோம்னா எல்லாமே மாத்தி தெரியும். நீங்க வேணும்னா ஒரு பக்கம் தாமரையை பிடிச்சுக்கோங்க, ஒரு பக்கம் அல்லி மலரை பிடிச்சுக்கோங்க. பிடிச்சுட்டு கண்ணாடியில பாருங்க, பார்த்தீங்கன்னா அப்படியே வலம் இடமாக தெரியும். இப்ப இல்ல, காலக்ஷேபம் முடிஞ்ச உடனே வீட்டில் போயிட்டு ஒரு இடத்துல சொல்லிட்டே இருந்தேன், உடனே எல்லாரும் புறப்பட்டா, இதுதான் ஜாக்கிரதை புறப்படலான்னு. கபஸ்தி நேமி திகழ் திரு சக்கரத்தன் 487. அதுக்கடுத்து 488. சத்வஸ்தா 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 அப்படின்னா பக்தர்கள் நெஞ்சில் குடியிருப்பவன். சத்வஸ்தா பக்தர்கள் நெஞ்சில் குடியிருப்பவன். பக்தானாம் ஹிருதயே ஸ்திதா சத்வஸ்தா. சத்வம் அப்படின்னா மனசுக்கு சத்துவம்னு பேர். மனசுக்கு சத்துவம்னு பேர். சத்வஸ்தா சத்வஸ்தா மனசி ஸ்திதா, மனசுல பக்தானாம் மனசி ஸ்திதா, பக்தர்களுடைய மனதிலே குடியிருப்பவன். ஆழ்வார் பாசுரம், பேரேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான், காரேள் கடலேள் மலையேள் உலகுண்டும் ஆறா வயிற்றானை அடங்க பிடித்தேனே. திருப்பேர் நகர் அப்படிங்கிற திவிதேசம். திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான்னு சொல்றோம் இல்லையா, அந்த எம்பெருமான் நம்மாழ்வாருடைய மனசுக்குள்ள புகுந்துட்டானாம். பேரேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். இனிமே உங்க மனசை விட்டு நான் வேற இடத்துக்கு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு இருந்தான். அதனால நம்மாழ்வாருடைய மனசுலேயே பகவான் எழுந்தருளி இருக்கிறார். வந்தருளி என் நெஞ்சிடம் கொண்ட வானவர் கொழுந்தே உலகுக்கோர் முந்தை தாய் தந்தையே முழுவேள் உலகம் உண்டாய் அப்படின்னு நம்மாழ்வார் வானமாமலை தெய்வநாயக பெருமாளை குறித்து பாடுகிறார். திருமங்கை ஆழ்வார் கலியன் அவர் பாசுரம், வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய். பகவான் பார்த்து திருவாலியில இருக்கக்கூடிய எம்பெருமான் அப்படியே திருமங்கை ஆழ்வார் மனசுல வந்து நின்றுட்டான். இனிமே எனக்கு இந்த கோவில்லாம் வேண்டாம், ஆழ்வாருடைய மனசுக்குள்ள போகணும். திருக்கடித்தானமும் என்னுடைய சிந்தையும் ஒருக்கடுத்து உள்ளே உரைகின்ற பிரான். திருக்கடித்தானம்னு ஒரு திவ்யதேசம் எங்க இருக்கு? கேரளா, மலையாள திவ்யதேசம். வந்தவா யாரு? யாரோ ஒரு 4 பேர். மலையாள திவ்யதேசம் 5 நாட்கள் யாத்திரை வெகு அற்புதமாக தானும் நடைபெற்றது. அதுல திருக்கடித்தானம் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம். திருக்கடித்தானத்துல பெருமாள் காட்சி தருகிறார்.
வைகுண்டத்துல இருக்கக்கூடிய பகவான் நம்மாழ்வாருடைய மனசுக்குள்ள போகணுமா? வைகுண்டத்துல இருந்து போகக்கூடிய இடம் எந்த இடம்? நம்மாழ்வாருடைய மனசு. ஆனா வைகுண்டத்துல இருந்து நேரே போக முடியாதுன்னு வைகுண்டத்துல இருந்து திருக்கடித்தானம்ங்கிற திவிதேசத்துல வந்து நின்னானாம். நின்னு அங்க நம்மாழ்வார் வந்தார். இப்ப அவர் மனசுக்குள்ள போயிட்டான் பெருமாள். பகவானுக்கு பிராபியம் எது? நம்மாழ்வாருடைய மனசு. அதுக்கு சாதனம், வழி, உபாயம் அது எது? திருக்கடித்தானகம். வைகுண்டத்துல இருந்து திருக்கடித்தானத்துக்கு வந்து அதுக்கப்புறம் பகவான் நம்மாழ்வாருடைய மனசுக்குள்ள போயிட்டான் இல்லையா? இப்போ திருக்கடித்தானத்தை விட்டுட்டானாம். திருக்கடித்தானத்துக்கு வந்ததே எதுக்கு? நம்மாழ்வார் மனசுக்குள்ள வரணுங்கிறதுக்காக தானே. நம்மாழ்வார் மனசே எனக்கு கிட்டிடுத்தே, இனிமே திருக்கடித்தானம் எதுக்கு அப்படின்னு விட்டுட்டான். இப்ப ஆழ்வார் பிரார்த்திக்கிறார், என் மனசுக்குள்ள வர்றதுக்கு காரணமா இருந்தது திருக்கடித்தானம் தானே, அதனால எனக்கு திருக்கடித்தானம் அந்த திவிதேசத்துல இருந்துதானே நீ என் மனசுக்குள்ள வந்திருக்கிறாய், அதனால எனக்கு ஒரு ஒரு நன்றி உணர்வு திருக்கடித்தானத்தின் மேல இருக்கு, அதனால பகவானே திருக்கடித்தானத்தை நீ விட்டுடாதே அப்படின்னு பிரார்த்திச்சார். திருக்கடித்தானத்தை விட்டுடாதேன்னு பிரார்த்திச்சாராம். அதனால சரி, நம்மாழ்வாருக்காக மறுபடியும் திருக்கடித்தானத்துல காட்சி கொடுப்போம்னு இன்றும் திருக்கடித்தானத்துல காட்சி தருகிறானாம். இதை ஞாபகத்துல வச்சுண்டு அந்த பெருமாளை சேவிக்கணும். அப்பதான் அவருடைய அனுகிரகம்ங்கிறது விழும். ஒரு ஒரு திவ்யதேசத்திலையும் இருந்து அந்த பெருமாளுடைய ஏற்றம் என்ன, ஆழ்வார்கள் எப்படி அனுபவித்திருக்கிறார்கள், புராணம் என்ன, ஸ்தல புராணம் என்ன, இது எல்லாவற்றையும் நாம அனுபவித்து அதுக்கப்புறம் அந்த பெருமாளை சேவிக்கணும். அப்பதான் அந்த எம்பெருமானை சேவிச்ச ஒரு திருப்தி கிடைக்கும். ஒரு நாளைக்கு 10, காலையில 10, சாயங்காலம் 10. அவ்வளோ வேகமா போனோம்னா போற வேகத்துல ஒரு கோவில்ல திரை போட்டிருப்பா, ஆச்சு டிக் போட்டுற வேண்டிதான். கோவிலுக்குள்ள வந்தாச்சோ இல்லையோ சேவிச்ச கணக்கு தான், போலப்படாம் போலாம் போலாம் அப்படின்னு நாம போகக்கூடாது. காலையில ஒரு 2, சாயங்காலம் ஒரு 2, 13 திவ்யதேசம். அதுக்கு 5 நாள். காலையில 1ஓ 2ஓ, சாயங்காலம் 1ஓ 2ஓ. காலையில 2ன்னா சாயங்காலம் 1 தான் அடியன் யாத்திரையில். காலையில 1ன்னா சாயங்காலம் 2 திவ்யதேசம் இருக்கும்.
இப்படித்தான் 5 நாள் நிதானமா அந்தந்த எம்பெருமான்களை அனுபவித்தோம். ஒரு ஒரு சன்னதியிலையும் பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி போய் அமர்ந்து அந்த எம்பெருமானுடைய வைபவத்தையும் அந்த 10 பாசுரத்தினுடைய சாரம் என்னங்கிறதையும் ஆச்சாரிய ஹிருதயத்துல அந்த எம்பெருமானை பற்றி என்ன சூத்திரத்தை சூர்ணிகையை காட்டினாருங்கிறதையும் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அந்த எம்பெருமானை சேவிச்சோம். அது ஒரு காலம், அவ்வளவுதான். பக்தர்கள் நெஞ்சில் குடியிருப்பவர் சத்வஸ்தா. பிரபவதி சம்யமனே மமாபி விஷ்ணு தஸ்மாத் சம்பூஜயத்தே பக்தியா வைஷ்ணவான் விஷ்ணுவத் நரஹ சயாதி விஷ்ணு சாயுஜ்யம் நாத்திரகாரியா விசாரணா. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தாசன், அவருக்கு தாசன், அவருக்கு தாசன். அந்த தாசிய பரம்பரையில கடைசியா ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருக்கு நவகிரகங்களும் பணிவிடை புரியுமா.